ETL ஊழியத்தில் நீங்கள் விரும்பும் ஒன்று. ஊழியத்துல ஃபர்ஸ்ட் டைம் அண்ணன் கூப்பிடும் போது விரும்பி வந்தது போஸ்டர் ஓட்டுறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. எங்க சர்ச்சில் நாங்க அது ஒவ்வொரு ஒட்டுவோம். ஸோ அண்ணன் ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடும் போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ அந்த போஸ்டர் ஓட்டுற வேலை ரொம்ப பிடிக்கும் ETL ஊழியத்துல. அது மட்டும் இல்ல, கைப்பிரதி ஊழியங்கள் கொடுக்குறது, ட்ராக்ஸ் கொடுக்கறது. ஸோ ரொம்ப ஜாலியா இருக்கும் கொடுக்கும்போது. எப்படியாச்சும் ஒருத்தவங்களாச்சும் அதை வாங்கி படிச்சிட மாட்டாங்களான்றதும் கீழே போறதும் பார்ப்போம். ஆனாலும் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதனால ட்ராக்ஸ் கொடுக்கறது பிடிக்கும் ETL ஊழியத்துல. அதை எங்க கிராமத்துலயும் எங்க சபையிலும் நாங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். நாங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எதனாலன்னா அந்த பயங்கள், நிறைய பயங்கள் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒருத்தர்கிட்ட எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாது, என்ன சொல்றதுன்னு தெரியாது. ஆனா ETL வந்து கொடுக்கும்போது திட்டுவாங்க, சிரிச்சுக்கிறது, ஏதாச்சும் சொல்லுவாங்க, சிரிச்சுக்கிறது. அப்போ அப்படியே இருக்கும். ஒரு 2 முறை 3 முறை சொல்லும் போது நம்மளுக்கு பாயிண்ட் சந்தோஷமாயிடுச்சு, சந்தோஷம் திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்க கிராமத்து சைட்ல கொடுக்கும்போது யார் என்ன சொன்னாலும் சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதை ETL ஊழியத்திலிருந்து கத்துக்கிட்டோம். ஸோ அது ரொம்ப பிடிக்கும் டிராக்ஸ் மினிஸ்ட்ரி கொடுக்கறது. அடுத்து ETL ஊழியத்தில் இணையாமல் போயிருந்தால் எதை இழப்பீர்கள் அப்படின்னா, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்காது. ஏன்னா ஆமா, ஒரு ஊழியங்கள்ன்றது ஒரு பாண்டிங் தான், எல்லாம் ஒற்றுமையா இருந்து செய்யறதுதான். அப்போஸ்தலர் கூட சொல்லப்பட்டிருக்கோம், எல்லாருமே ஒன்றாய் சேர்ந்து ஜெபித்தார்கள் மேல் வீட்டார்கள். அப்போ அங்க ஒரு ஒற்றுமையை பார்க்கிறோம். சோ நம்ம ETL இணையாம போயிருந்தா மேபி ஒற்றுமை அது தெரிஞ்சிருக்காது, சகிப்புத்தன்மை உண்மையாவே தெரிஞ்சிருக்காது. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய சகிப்புத்தன்மை கத்துக்கிட்டேன். அண்ணன் கூட கத்துக்கிட்டாரா. அதனால ETL ஊழியத்துல இருக்கும்போது இந்த சகிப்புத்தன்மை எல்லாம் மேபி கத்துக்கிட்டு இருக்கேன். லேட்டா கத்துருப்போம் என்னவோ, வந்ததுனால கொஞ்சம் சீக்கிரம் கத்துக்கிட்டேன். அடுத்து ETL ஊழியத்தில் இணைந்த நோக்கமும் தற்போது நீங்கள் ETL ஊழியத்தில் செய்யப்படும் விதமும். இணைந்த நோக்கம் என்னன்னா, ஆண்டுக்காச்சும் ஏதாச்சும் செய்யணும்ன்ற ஒரே நோக்கம் மட்டும்தாங்க. ஆல்ரெடி ஆனா நாங்க இருக்கிற பகுதியில அந்த அளவு சுவிசேஷம் போக மாட்டோம். ஆனா ஆண்டவரை பத்தி பக்கத்துல இருங்க சொல்லுவோம். ஆனா வெளியில போனது கிடையாது. இங்க இந்த சேர்ந்த நோக்கம் என்னன்னா, எப்படியாச்சும் ஆண்டவரை பத்தி யாருக்காச்சும் சொல்ற மாட்டோமா அந்த ஒரு ஏக்கம் தான். ஏன்னா இத்தனை நாட்கள் சும்மா போயிடுச்சு, எப்படியாச்சும் சொல்லிடணும் அந்த நோக்கத்துக்காக தான் ETL சேர்ந்தது. ஏன்னா ETL நிறைய ஊழியங்கள்லாம் இருக்கு. அதனால அது மூலியமா ஆண்டவரை பத்தி சொல்லிடணும் ஒரே நோக்கத்துக்காக தான் ETL சேர்ந்தது. சோ கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் தனியாக இருக்கும் பொழுதும் ETL ஊழியத்தை பற்றி என்னவெல்லாம் நினைத்திருக்கிறீர்கள்? நான் அதிகமா நினைச்சது எப்பயாச்சும் ஒரு ஏக்கர் நிலம் வாங்கணும்னு யோசிச்சிருக்கேன். நிறைய டைம் அது ஒரு தரிசனமாவும் இருந்திருக்கு, நிறைய டைம் அது விஷயமாவும் நான் பார்த்திருக்கேன். ஓகே, இடம் இருக்கு, சர்ச் இருக்கு, அப்படியே சைட்ல Old age home, correct, old age home இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு 4 வீடு பார்த்தேன். அதனால நிறைய இருக்கு. அதுல ஒரு தரிசனமாவும் பார்த்தேன். அப்ப நான் யோசிச்சேன், நம்மகிட்ட காசு கிடைச்சா எவ்வளவு கிடைச்சாலும் எடுத்துட்டு போய் என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி விட்டுடலாம், ஒரு இடத்த வாங்கிடலாம், நிறைய வரும். நேத்து கூட வரும்போது ஆட்டோல வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன், காசு செஞ்சா நாளைக்கு போயிட்டு ஒரு கார் வாங்கிட்டு வந்துடலாமே சொல்லிட்டு நேற்று வரும்போது கூட யோசிச்சுட்டே வந்திருந்தேன். ஏன்னா அப்பப்போ வெளியில ஊழியர்களுக்கு போறது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. நிறைய டைம் இந்த மண்டியில ஓடிட்டு இருக்கோம். சபைக்கு இடம் வாங்குறது, சபை கட்டுறது, ஓல்டேஜ் ஹோம் இருக்கிறது, சில்ட்ரன்ஸ்க்காக கட்டுறது, நிறைய வாகனங்கள் வாங்குறது, நிறைய யோசிச்சு மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும். காசு கிடைக்கட்டும் காசு கிடைக்கட்டும்னு. ஆண்டவர் தருவாரு, ஒரு நாள் வாங்கிடலாம், கர்த்தர் நடத்துவார். வீட்டில் ஊழியத்தை பத்தி சிறுகுறு பழக இன்னும் நிறைய பேர் இணையணும். இணைஞ்சிருக்கவங்க பிரியாம இருக்கணும். நிறைய ஏற்றத்தாழ்வுகள் ஊழியத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கதான் செய்யும். நிறைய டைம் எனக்கு கூட நிறைய கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் ஆண்டோட கிருபை ஒருபோதும் விலகல. இருக்கிற உண்மை அதுதான். சில டைம் கோபங்கள் வரும், மனக்கசப்புகள் வரதான் செய்யும். அதுக்காக ஊழியத்தெல்லாம் விட்டு போனா எப்போ எப்படியோ போயிருக்கலாம். ஏன்னா நிறைய பேர், அதாவது ஆண்டவர் கூட சில டைம் அது போல இருந்திருக்கலாம், அதாவது அவங்க கூட இருந்தவங்க அது போல இருந்திருக்கலாம். ஆனா விட்டு போனவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. கூடவே இருந்தவங்களுக்கு தான் அந்த 11 பேர் கூட இருந்தாங்க. ஒருத்தர் விட்டு போயிட்டாரு. 11 பேர் கூட இருந்ததுனாலதான் அவங்கள பத்தி இன்னமும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ என்ன நடந்தாலும் ETL ஊழியத்தை விட்டு பிரிந்து போகிற எண்ணங்களை வச்சுக்காதீங்க. என்ன நடந்தாலும் கூடவே இருங்க. சில டைம் ஏற்றத்தாழ்வுகள் வரத்தான் செய்யும். கர்த்தர் நடத்துவார் என்ற ஒரே நோக்கம் மாத்திரம்தான். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாங்க. இந்த மாதிரி ஊழியத்துக்கு நேர்ல வரத்துக்கு முயற்சி செய்யுங்கள். ஏன்னா குரூப்ல நிறைய பேர் இருக்கும். போன்ல நம்ம இருக்கிறத விட நேர்ல வர்றது அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆவிக்குரிய பிள்ளைகள் ஒன்றா இணையும் பொழுது அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும். சோ நம்ம எல்லாம் இணையும் பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு பெரிய மிராக்களை செய்வாங்க. இந்த பகுதியில நம்ம கூடும் பொழுது ஒரு பெரிய விடுதலை இந்த பகுதியில கண்டிப்பா கர்த்தர் நடத்துவாரு. சோ இதுதான் சிறுகுறிப்பு. கர்த்தர் நடத்துவாராக.